குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ நான்கு வரி கவிதை. பெரியவா தக்க சமயம் பக்தர்களுக்கு அளிக்கும் அபயம், போக்கியது அவர்கள் பயம், ஆக்கியது அவர்கள் வாழ்வை இன்பமயம். சமயம் அறிந்து அருள் புரிவதில் காஞ்சி மகா பெரியவருக்கு ஈடு இணை அவரே. அந்த அருள் விளையாட்டில் பங்கு கொண்டு ஆனந்தம் அடைந்தவர்களுள் பிரபல நரம்பியல் நிபுணர் டாக்டர் எஸ் கல்யாணராமனும் ஒருவர். ஒரு சமயம் கல்யாணராமன் பெரியவா மகாராஷ்டிரா மாநிலத்தில் முகாமிட்டிருக்கும் பொழுது அவரை தரிசனம் செய்ய சென்றார். ஆனால் அங்கு சென்றவுடன்தான் மூன்று நாட்களாக ஊருக்கு வெளியே உள்ள ஒரு நதிக்கரையில் இருக்கும் மாந்தோப்பில் பெரியவா தங்கியிருப்பது தெரிய வந்தது. உடனே அங்கு சென்று தரிசனம் செய்தார். நகரின் நடுவில் எல்லா வசதிகளும் நிரம்பிய இடத்தில் தங்கியிருந்த மகான் எதனால் அவற்றை விட்டு ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் உள்ள மாந்தோப்பில் முகாமிட்டுள்ளார் என்பதை அறிய ஆவல் கொண்டு விசாரிக்க உடன் இருந்தவர்கள் சொன்ன பதில் ஆச்சரியமாகவும் மனதை நெகிழ வைப்பதாகவும் இருந்தது. நகரில் மகான் இருந்தபொழுது தினமும் ஒரு வயதான மனிதர் வந்து தரிசனம் செய்வாராம். அந்த பக்தர் பெரியவரிடம் நெருங்கி வந்தது கிடையாது, எதுவும் விண்ணப்பிப்பதும் இல்லை. அமைதியாக வந்து ஒரு ஓரத்தில் நின்று கொண்டு காதலாகி கசிந்து பக்தியுடன் கண் குளிர தரிசித்துவிட்டு ஓசையின்றி சென்று விடுவார். இப்படி தினம் நடந்து கொண்டிருந்தது. இதை உடன் இருந்த எவரும் கவனிக்கவில்லை. சர்வக்னரான மாமுனி கவனிப்பாமல் இருப்பாரா? ஒரு நாள் அந்த அன்பர் வந்த பொழுது அவரை அருகில் அழைத்து, தினமும் வருகிறீர்களே, ஏதேனும் வேண்டுமா என்று பரிவுடன் வினவினார். அதற்கு அந்த பக்தர் சொன்ன பதில் பெரும் வியப்பாய் இருந்தது. தான் இந்த ஊருக்கு தினக்கூலியாக பிழைப்பு தேடி வந்ததாகவும், தனது உண்மை உழைப்பால் படிப்படியாக உயர்ந்து மேஸ்திரியானதாகவும், பின்னர் சிறிய கான்ட்ராக்டராக ஆனதாகவும், நாளடைவில் தொழில் வளர்ந்து அதனால் பெரிய நிலப்புலன் வீடு வாசல் முதலிய ஐஸ்வர்யங்கள் ஏற்பட்டதாகவும், ஊருக்கு வெளியில் தனக்கு பெரிய தோப்பு இருப்பதாகவும், ஆனால் இவை அனைத்தும் தனது உழைப்பால் மட்டுமன்றி தனது இஷ்ட தெய்வத்திடம் செய்த பிரார்த்தனையின் பலனே என்று கூறினார். சரி, இப்படி வாரி வழங்கிய அந்த இஷ்ட தெய்வம் எது தெரியுமா?
கலியுக கண்கண்ட தெய்வம் நம் காஞ்சி மகா பெரிவாளை விட்டால் வேறு யார்? மனமுருகி வேண்டிய இஷ்ட தெய்வமான காஞ்சி மாமுனிவர் தான் இருக்கும் ஊருக்கே வந்திருக்கும் பொழுது தினம் வந்து தரிசனம் செய்யாமல் இருப்பாரா அந்த அன்பர்? அளவிலா ஆனந்தத்துடன் தன்னிடம் நாடி வந்த கருணை கடலை தரிசித்த பக்தர் மனதில் ஒரே ஒரு ஆசை என்னவெனில், அருளால் குசேலராக இருந்த ஒருவரை குபேரனாக்கிய அந்த மகானை தனது இல்லத்திற்கு அழைத்து உபசரிக்க வேண்டும் என்பதே. சரி, அந்த தரிசனத்திற்கு வந்த முதல் நாளே அருகில் வந்து விண்ணப்பித்து கொண்டிருக்கலாமே எனில் அதற்கு தடையாக இருந்தது அவர் பிறந்த குலம். அவர் குலத்தில் நந்தனார். தாழ்த்தப்பட்ட குலத்தில் பிறந்த தனது இல்லத்திற்கு ஆச்சார அனுஷ்டானத்தின் சிகரமான காஞ்சி மகான் வர சம்மதிப்பாரா? தான் வாய் திறந்து விண்ணப்பித்து அந்த மகான் வரவில்லை எனில் மனம் படும் பாடு சொல்லி மாளாது. ஏழேழு பிறவியிலும் வாட்டும் அந்த குறை. மேலும் தனது இஷ்ட தெய்வம் தனக்காக தனது ஆச்சாரங்களை விடும்படி தர்ம சங்கடத்தில் விடுவதும் நியாயமில்லை என்ற எண்ணத்துடன் மௌனமாய் விலகி நின்று தரிசித்து மனதிற்குள் பிரார்த்தித்துவிட்டு செல்கிறார். காஞ்சி மகான் பக்தரின் மனதை புரிந்து கொண்டு அவர் குறை தீர்த்து அருள் புரியவே தானே அவரை அருகில் அழைத்து உரையாடினார். மகானின் கரிசன மொழிக்கு பதிலாக விவரம் அனைத்தையும் கூறிய பக்தர் நேரில் தனது அவாவை வெளியிட தைரியம் வரவில்லை என்று கூறி கண்ணீர் பெருக்கி நின்றார். ஆனால் முழு மதியிலும் குளுமையாக அந்த சந்திரசேகரனார் சொன்ன பதில், நான் இந்த ஊருக்கு வந்ததே உன்னை பார்க்கத்தான், உன் வீட்டுக்கு நான் மட்டும் வரப்போறதில்ல, என்னோட படையோட வரப்போறேன் என்று சொன்னதும் அந்த அன்பர் அடைந்த இன்பத்தை எழுத்தில் வடிக்க முடியுமா? பிறப்பால் தாழ்ந்த குடியாய் இருந்தாலும் உழைப்பில் பக்தியில் உயர்ந்திருந்த அந்த அன்பருக்காகவே காதம் காதமாக வெகு தொலைவு நடந்து அவர் இந்த ஊருக்கு சென்று அந்த கருணை மாமலையின் கருணையைத்தான் சொல்வதா, அல்லது தனது பக்தியால் விண்ணிலிருந்த தெய்வத்தை மண்ணிற்கே அழைத்த அந்த பக்தரின் பக்தியைத்தான் சொல்வதா? நடமாடும் தெய்வம் தனது அவதார காலம் முழுவதும் நடையாய் நடந்து இது போன்று பக்தர்களுக்காகவே என்பதற்கு பல சாட்சியங்கள் உண்டு. பெரியவாளின் அருள் விளையாட்டில் தெரிந்தவர் தெரியாதவர் அனைவருக்கும் இடம் உண்டு. அப்படி இதற்கு முன் தன்னை தரிசனம் செய்யாத ஒரு பக்தருக்கு ஆபத் பாந்தவனாய் மகான் அருளியதை இப்பொழுது பார்ப்போம்.
கர்நாடகாவை சேர்ந்த மூத்த மருத்துவர் ஒருவர் காரில் தனது குடும்பத்துடன் பிரயாணம் செய்து கொண்டிருந்தார். பேய் மழை கொட்டி கொண்டிருந்ததால் எதிரில் வழி கூட சரியாக தெரியவில்லை. தட்டு தடுமாறி வண்டியை ஓட்டிச் சென்றவர் ஒரு வழியாக ஒரு சிறு கிராமத்தை கண்டார். அப்பொழுது இரவு பதினோரு மணி இருக்கும். ஒரு வீட்டில் விளக்கு எரிவதையும் வீட்டு வாயிலில் சிலர் நின்று கொண்டிருப்பதையும் கண்ட மருத்துவர் அவர்களிடம் சென்று, இங்கு அருகில் ஏதாவது தங்கும் விடுதி இருக்குமா என்று வினவினார். எதிரில் இருந்த மனிதர், நீங்கள் மருத்துவரா, குடும்பத்துடன் வந்திருக்கிறீர்களா என்று கேட்க ஆம் என்று பதிலளித்தார். உடனே, உங்களுக்காகத்தான் நாங்கள் ரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக காத்து கொண்டிருக்கோம், உள்ளே வாருங்கள், உணவு தயாராக உள்ளது, உணவு உண்டு ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூற கேட்ட அதிர்ச்சி அடைந்தார் மருத்துவர். யார் இந்த மனிதர்? இவருக்கு எப்படி நம்மை பற்றி தெரியும்? நாம் யாருக்கும் தகவல் அறிவிக்கவில்லையே, ஒரு கால் நம்முடைய பழைய நோயாளிகளில் ஒருவரோ என்று பலவாறு எண்ணி குழம்பியவாறு, என்னை உங்களுக்கு தெரியுமா என்று அவரிடமே கேட்டார். அந்த மனிதர் சொன்ன பதில் மேலும் அதிர்ச்சியை அளித்தது. இன்று காலை காஞ்சி மகா பெரியவா இந்த ஊர் வழியாக அடுத்த ஊருக்கு போக போவதை அறிந்து நாங்கள் அவருக்கும் உடன் வரும் பரிவாரங்களுக்கும் உணவு தயார் செய்து வைத்து கொண்டு காத்திருந்தோம். அவர் எங்கள் ஊர் எல்லைக்குள் வந்ததும் இரவு எங்கள் வீட்டில் தங்கி உணவு உண்டு ஓய்வெடுத்து செல்லுமாறு வேண்டினோம். ஆனால் அவரோ மழை வரும் முன்பே தாம் அடுத்த ஊர் செல்ல வேண்டும் என்றும், எனினும் இரவில் ஒரு மருத்துவர் தன் குடும்பத்துடன் காரில் வருவார், அவர்கள் களைத்து இருப்பார்கள், அவர்களுக்கு வயிறார உணவளித்து ஓய்வெடுக்க உதவுங்கள் என்று கட்டளையிட்டு சென்றார். அவர் ஆணைப்படி உங்கள் வருகையை வழிமேல் விழி வைத்து பார்த்து நிற்கிறோம், நீங்கள் அவர் சொன்னபடியே வந்துவிட்டீர்கள் என்று கூறினார். இதை கேட்ட மருத்துவருக்கு எப்படி இருந்திருக்கும் என்று கற்பனை செய்து கொள்ளலாம். இன்ப அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாத மருத்துவர் குடும்பத்துடன் வயிறார உண்டு ஓய்வெடுத்து ஊர் சென்றார். அதுவரை நடமாடும் தெய்வத்தை தரிசனம் செய்திராத அந்த மருத்துவர் இதன் பிறகு அடிக்கடி மகானை தரிசனம் செய்து பெரும் பக்தரானார். அடுத்த நிகழ்வு இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்த ஒரு மருத்துவருக்கு ஏற்பட்ட அனுபவம். ஜப்பானிய படை பர்மாவை ஆக்கிரமிக்க அதை காத்து நின்ற இந்திய வீரர்களுக்கு உதவியாக போர்க்களம் சென்றார் ஒரு மருத்துவர். அங்கு எதிர்பாராமல் குண்டு மருத்துவரை தாக்க அங்கேயே மயங்கி விழுந்தார். திரும்ப நினைவு வந்தபோது மருத்துவமனையில் இருப்பதை உணர்ந்து அருகில் இருந்த இராணுவ வீரரிடம் நடந்த விவரம் கேட்க அவர் சொன்ன பதில் ஆச்சரியம் தந்தது. நீங்கள் குண்டடிப்பட்டு மயங்கி விழுந்தபோது அருகிலிருந்த நான் திகைத்து செய்வதறியாது நின்றேன். திடீரென காவி உடுத்திய ஒரு சாது என் எதிரில் தோன்றி, ஏன் சும்மா நிற்கிற, அவரை உடனே தூக்கி உன் தோளில் சுமந்து கொண்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு செல் என்று கட்டளையிட்டார். அதன்படி உங்களை சுமந்து கொண்டு மூன்று மைல் தூரம் நடந்து இந்த மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சைக்கு சேர்த்தேன் என்று கூறினார். மருத்துவருக்கு அடிப்பட்ட அதிர்ச்சியை விட அதிகமாக இருந்தது இந்த பதில். பிறகு குணமாகி போர் முடிந்தவுடன் ஊர் திரும்பிய மருத்துவர் காஞ்சி மகானை தரிசித்து போர்க்களத்தில் தான் அடிபட்டு விழுந்த விவரத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் போது இடைமறித்த மகான், நான் தான் அங்கு வந்தேனே என்று கூறியதை கேட்ட மருத்துவர் மெழுகாய் உருகினார். தன்னை காக்க மகான் போர்க்களம் வந்தது சத்தியமே. காவி உடை தரித்த சாது திடீரென தோன்றி ஆணையிட்டதாக அந்த இராணுவ வீரர் சொன்னது சரியே. இது மாயை அல்ல என உணர்ந்த மருத்துவர் அடைந்த ஆச்சரியத்தை எழுத்தில் வடிக்க இயலாது. இந்த நிகழ்ச்சியை சொல்லும் பொழுதெல்லாம் அந்த மருத்துவர் நெகிழ்ந்து போவதை காணலாம். அடுத்த நிகழ்வு, மகானுக்கு பிக்ஷாவந்தனம் செய்ய மும்பையிலிருந்து ஐந்து பக்தர்கள் காஞ்சிபுரம் வந்தனர். தரிசனம் முடிந்து திரும்பவும் மும்பைக்கு பயணமாகும் வழியில் குண்டக்கல் நிலையத்தில் காஃபி சாப்பிட இறங்கினர். இருவர் மட்டும் இறங்கி காஃபி வாங்கி வருவதாக சென்றனர். காஃபியுடன் திரும்பி வந்த அவர்களுக்கு அதிர்ச்சி தான் காத்திருந்தது. காரணம், அந்த நண்பர்களில் ஒருவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு காலமாகி இருந்ததுதான். பத்து நிமிடத்திற்குள் நிகழ்ந்த இந்த சம்பவம் அனைவரையும் நிலைகுலைய செய்தது. செய்வதறியாது திகைத்த குழுவினர் உடனே ஸ்டேஷன் மாஸ்டரிடம் சென்று சொல்ல, அவரும் உடனே சவத்தை வண்டியிலிருந்து இறக்கி நடைமேடையில் ஓரமாக கிடத்த செய்துவிட்டு குழுவில் இருந்த இருவரை அதே வண்டியில் மும்பை சென்று இறந்தவர் குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கும்படியும், மற்ற இருவரிடம் இறந்தவர் உடலை பேக் செய்து பின்னால் வரும் வண்டியில் ஏற்றிக்கொண்டு ஊர் செல்லும்படியும் சொன்னார். அதன்படி இருவர் அதே வண்டியில் மும்பை சென்றனர். மற்ற இருவரும் உடலை நடைமேடையில் வைத்து கொண்டு எப்படி பேக் செய்வது, மருத்துவர் உதவியை எப்படி நாடுவது என்று யோசனை செய்து கொண்டிருந்தனர். அப்போது அவர்கள் அருகில் வந்து விசாரித்த ஒரு ரயில்வே ஊழியர் தான் உதவி செய்வதாகவும், தனக்கு நேற்று இரவு ஒரு சந்நியாசி கனவில் வந்து எமது பக்தர்கள் ரயிலில் வருவார்கள், அவர்களுக்கு சமயத்தில் உதவி செய் என கட்டளையிட்டதாகவும் கூற அதிர்ச்சி அடைந்தனர் இருவரும். அதன்படியே அந்த ஊழியர் உதவியுடன் இறந்தவர் உடலை பேக் செய்து அடுத்து வந்த வண்டியில் ஏற்றி கொண்டு சென்றார்கள். இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், மரித்த உடலை பிரேக் வேனில் ஏற்றி செல்ல வேண்டுமானால் வேறு எந்த பொருளும் அந்த வேனில் இருக்கக்கூடாது. உடலை மட்டுமே தனியாக கொண்டு செல்ல வேண்டும். இப்படி காலி வேன் எந்த வண்டியில் வருமோ அதில்தான் உடலை ஏற்றி செல்ல முடியும். ஆனால் அதிசயமாக முதலில் வந்த வண்டியிலேயே காலி இடம் இருந்தது.
அது மகானின் கருணை விளையாட்டிற்கு ஒரு சாட்சி. அநாத ரட்சகனாய் ஆபத் பாந்தவனாய் அருள் செய்யும் கருணை மாமலை காஞ்சி மகா பெரியவாளுக்கு ஈடு இணை நிச்சயமாக இல்லை என்பதை உணர்ந்து அந்த மகானின் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான அவரை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.